வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களை கொடூரமாக தாக்கியது மாத்திரமில்லாமல் வைத்தியசாலையில் உள்ளவர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை. மன்னாரில் பதற்றம். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதியை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. சிற்றூர்ந்து விபத்தில் 11 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. அனுரவுக்கு காசா மக்களின் அழுகுரல் கேட்கும் போது தமிழர்களின் அவலக்குரல் கேட்கவில்லையா? சபா குகதாஸ் கேள்வி. ஆபத்தான கழிவு நீர் வடிகான் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்களின் உயிருக்கு ஆபத்து, பொதுமக்கள் விசனம். நகர சபையின் அலட்சிய போக்கால் தடம் புரண்ட தண்ணீர் வண்டி. மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருள் விற்பனை, இளைஞன் கைது. 9 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை மீண்டும் நீடிப்பு. மன்னாரில் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கொடூரமாக தாக்கிய நிலையில் தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவை ஊடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் போலீசார் தங்கள் மீது உள்ள குற்றத்தை மறைக்கும் விதமாக பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலும் போராட்டத்தில் முன்னிறுத்தி செயல்படும் சமூக செயல்பாட்டாளர்கள் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கையையும் முன்னெடுத்து வருகின்றனர். ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற போராட்டத்தில் அராஜகமாக மக்களை தாக்கியது மாத்திரமில்லாமல் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையையும் போலீசார் மேற்கொண்டுள்ளமை மன்னார் மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் அமைதியான மக்கள் போராட்டத்தில் பெண்கள், மதகுருக்கள், பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்ட போலீசார் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கான செயல்பாடுகளை போராட்டக் குழு முன்னெடுக்க உள்ளதுடன் மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் போலீஸ் முறைப்பாட்டு பிரிவிலும் முறைப்பாடு மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே 50 நாட்களுக்கு மேலாக மன்னார் மாவட்டத்திலே மன்னாரினுடைய மக்களுக்கு எதிர்காலத்திலே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காற்றாலைகளை தடை செய்வதற்கான போராட்டங்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காத வகையிலே நேற்றைய தினம் அந்த காற்றாலையினுடைய உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்தினுள் நுழைந்த பொழுது அதற்கு எங்களுடைய மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியிலே தங்களுடைய எதிர்ப்பினை காட்டிய சந்தர்ப்பத்திலே மன்னாருடைய போலீசார் தங்களுடைய இரும்பு கணங்களை கொண்டு வன்முறைகளை கட்டவிழ்த்து எமது மக்கள் மீது அராஜகத்தை நடாத்தியமே மிகவும் கண்டனத்துக்குரியது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே இவ்வாறான உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வருகின்ற சந்தர்ப்பத்திலே மன்னார் போலீசார் கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். அதாவது சந்தர்ப்பத்திலே மக்கள் மத்தியிலே அல்லது எங்களுடைய ஒரு தீர்மானத்திற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு மேலதிக நடவடிக்கை தொடர்பாக அறிவிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய பாகங்கள் உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வரும் எனவும் அதுவரையிலே பாதைகளிலே நிறுத்தி வைக்கப்பட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்ற அந்த வாகனங்களை மாத்திரம் செல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு வேண்டியிருந்தார்கள். அதற்கமைவாக கௌரவ நீதவான் நீதிமன்றத்திலே அந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நேற்றைய தினம் குறித்த அந்த பாகங்கள் மன்னார் மாவட்டத்திற்குள் வருகை தருவது தொடர்பாக எந்த ஒரு விவரத்தை அல்லது விடயத்தையோ நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிய தராது நேற்றைய தினம் இந்த வாகனமானது மன்னார் மாவட்டத்திலே வருகை தந்துள்ளது. அது மாத்திரமல்ல, அந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் ஜனநாயக ரீதியிலே போராடிய பொழுது போலீசாரினுடைய அந்த அராஜக நடவடிக்கை பெண்கள் மீதும் மதக்குருக்கள் மீதும் தாக்குதல் நடத்தியமை மிகவும் கண்டனத்துக்குரியது. எனவே அது தொடர்பாக நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே இது சம்பந்தமான முறைப்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்ற அதே வேளையிலே இது தொடர்பாக நாங்கள் ஜனநாயக ரீதியிலே எந்த அடக்குமுறை வருகின்ற போதிலும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு செல்வோம் என்ற விதத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இதேவேளை மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் போலீசார் தாக்கியுள்ளனர். இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இவ்வாறு அக்கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று கட்சியின் யாழ் அலுவலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டி வீழ்த்தப்பட்டது. இந்த செயல்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழிகட்டிருக்கின்றது. அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது. அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை.
இன்றைக்கு மன்னாரில் மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மன்னார் தீவை முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை, தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி வெறுமனே வந்து ஒரு வேலை திட்டத்தை வந்து கைச்சாத்திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நலங்களை முற்றிலும் புறந்தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அழிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடருவதற்கு முடிவெடுக்கப்பட்டு, மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி விழுத்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை.
மன்னார் பகுதியில் நிறுவப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போலீசாரால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு கண்டனம் வெளியிட்டும் வவுனியாவில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் துண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டது. மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள், மன்னாரில் கடந்த 56 நாட்களாக போராடி வரும் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமான முறையில் காட்டுமிராண்டித்தனமான செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ளது. எனவே இந்த திட்டத்தை அரசு உடனடியாக மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் அங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தனர். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று மூன்றாம் நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 29ஆம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 1ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயல்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழின வலிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகிறோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர்.
தேசிய எல்லைகளுக்கு அப்பாலுள்ள பகுதிகளின் சமுத்திர உயிரியல் பல்வகமையின் பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான பயன்பாடு தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் 60 நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு நிகழ்வில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் அரசு தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் கடந்த 23ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள நியூயார்க் நகரத்திற்கு வருகை தந்திருந்த அரச தலைவர்களுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏற்பாடு செய்திருந்த இரவு விருந்தின் போதே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடையில் சிநேகபூர்வ உரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பதுளை மகியங்கனை கிராதுருகொட்ட பிரதான வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற சிற்றூர்ந்து விபத்தில் 11 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பதுளை கைலகொட பகுதியை சேர்ந்த ஒரு குழுவினர் இந்த விபத்தில் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் 10 வயது குழந்தை உட்பட 5 ஆண்களும் 6 பெண்களும் காயமடைந்தவர்களில் அடங்குவதாகவும் சிற்றூர்ந்தின் சாரதி படுகாயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரத்திலிருந்து பதுளைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது சிற்றூர்ந்தின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காயமடைந்தவர்களை போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். குறித்த விபத்தில் சிற்றூர்ந்து பலத்த சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் பலரது நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐநா சபையின் 80வது கூட்டத்தொடரில் பங்கு பற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு ஆற்றிய உரை ஊருக்கு உபதேசம் உனக்கில்லையடி என்ற பழமொழிக்கு ஒப்பானதாக அமைந்துள்ளதாக வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் சாடியுள்ளார். சொந்த நாட்டில் சகோதர இன மக்கள் 76 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான படுகொலைகளுக்கு உள்ளாகி 2009ஆம் ஆண்டு மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு உட்படுத்தப்பட்டு 16 ஆண்டுகளாக நீதி வேண்டிய போராடும் அவலக்குரல் ஜனாதிபதி அனுரவின் காதில் கேட்கவில்லை. பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் உண்மையாக பாதிக்கப்படும் காசா மக்களின் அழுகுரல் தனது காதில் கேட்ட வண்ணம் உள்ளதாக உரையாற்றியுள்ளார். பலஸ்தீன மக்களின் உரிமைக்காக பலஸ்தீனம் எனும் தனி நாட்டை இலங்கை அரசாங்கம் அங்கீகரிப்பதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தமையை ஈழத்தமிழர்கள் வரவேற்கின்றனர். சம நேரத்தில் சகோதர இனம் 76 ஆண்டுகளாக தமது மறுக்கப்பட்ட உரிமைக்காக சமஷ்டி தீர்வு கோரி ஜனநாயக முறையில் போராடுகின்றனர். அந்த மக்களின் அபிலாஷையை பிரதிபலிக்கும் வகையில் இதுவரை ஜனாதிபதி கண்டுகொள்ளாதவர் போல இருந்து கொண்டு சர்வதேச அரங்கில் தத்துவம் பேசுகிறார் என தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட நட்பிட்டிமுனை பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகான் உரிய முறையில் மூடப்படாமை காரணமாக மாணவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக மாணவர்களின் பயன்பாட்டில் உள்ள நட்பிட்டிமுனை 3 ஆலையடி வடக்கு வீதியில் உள்ள குறித்த வடிகானில் மூடியின்மை காரணமாக அப்பகுதியில் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இவ்வடிகான்கள் தொடர்பில் உரிய தரப்பினருக்கு அறிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மாணவர்களின் நிலைமையை கவனத்திற்கொண்டு வடிகானின் மூடிகளை நிர்மாணித்து உதவுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் அலட்சிய போக்கால் இன்று காலை 11:30 மணியளவில் பருத்தித்துறை யாழ்ப்பாணம் 751 பிரதான வீதியில் தண்ணீர் வண்டியின் சக்கரம் புறமாகவும் தண்ணீர் வண்டி புறமாகவும் தடம் புரண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, இன்றைய தினம் பருத்தித்துறை நகரசபைக்கு சொந்தமான தண்ணீர் வண்டியானது மக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்வதற்காக புறப்பட்டது. அந்த வண்டி பருத்தித்துறை யாழ்ப்பாணம் 751 பிரதான வீதி வழியாக செல்லும் போது சக்கரம் முன்பாகவும் வண்டி புறமாகவும் சென்றுள்ளது. அந்த நேரம் அந்த வீதி வழியாக மக்கள் பயணிக்காததால் அசம்பாவிதம் எதுவும் ஏற்படவில்லை. நகர சபையின் இவ்வாறான அலட்சிய போக்கை உடனடியாக நிறுத்தி அதற்கான நடவடிக்கைகளை பருத்தித்துறை நகர சபை தவிசாளர் எடுக்க வேண்டும் என மக்கள் தெரிவிக்கின்றனர். குருநாகல் மெல்சிறிபுர நா உயன ஆரண்ய சேனாசனத்தில் நடந்த கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த 7 பிக்குகளின் பூத உடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். அண்மையில் நா உயன ஆரண்ய சேனாசனத்தின் மடங்களுக்கு இடையே பயணித்த கேபிள் கார் உடைந்து வீழ்ந்த விபத்தில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த 7 பிக்குகள் உயிரிழந்தனர். இதில் ரஷ்யா, ருமேனியா மற்றும் இந்தியாவை சேர்ந்த 3 வெளிநாட்டு பிக்குகள் அடங்குவர். மேலும் சில பிக்குகள் காயங்களுடன் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்துயர சம்பவத்தில் உயிரிழந்த பிக்குகளின் பூத உடல்கள் மெல்சிறிபுர நா உயன ஆரண்ய சேனாசனத்தில் வைக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இன்று இப்பூத உடல்களுக்கு இறுதியஞ்சலி செலுத்தினார். இறுதியஞ்சலி செலுத்திய பின்னர் விபத்து குறித்து மேலும் அறிந்து கொள்ள ஆரண்ய சேனாசனத்தின் சங்கைக்குரிய தலைமை தேரரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது விபத்தின் காரணங்கள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
புலனறுவை மெதிரிகிரிய பிரதேசத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட இளைஞன் ஒருவர் மெதிரிகிரிய போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மெதிரிகிரிய போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான குறித்த இளைஞன் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 25 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் மருதானையிலிருந்து மெதிரிகிரிய பிரதேசத்திற்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்று மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் பிரதேச மக்களுக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞனிடமிருந்து 4 கிராம் 100 மில்லி கிராம் ஹெரோயின், 7 gram 25 milligram ice மற்றும் போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்த 14 லட்சம் ரூபாய் பணம் என்பன போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞனை இன்று ஹிங்குரக்கொட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெதிரிகிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமத்திய மாகாணத்தில் பெரும்பாலான பொது பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் மண்ணெண்ணெயில் இயங்குவதாக வந்த முறைப்பாட்டின் பேரில் வடமத்திய மாகாண பயணிகள் போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அவசர ஆய்வு நடத்தினர். அந்த பேருந்துகளில் 95% மண்ணெண்ணெயில் இயங்குவது தெரிய வந்தது. அந்த நேரத்தில் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் பேருந்து உரிமையாளர்கள் கடுமையாக எச்சரிக்கப்பட்டனர். மேலும் அவர்களின் சாலை அனுமதிகளை ரத்து செய்வது உட்பட எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வலியுறுத்தப்பட்டது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் கொழும்பு, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை, கண்டி, நுவரெலியா, கேகாலை, இரத்தினபுரி, குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.